இப்போ இவருடைய சம்பந்தமா இங்க நிறைய போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த போலீஸ்ல ஒரு குறை இருக்குது, யார்கிட்ட சொல்லுவாங்க? இப்போ கடை வச்சிருக்காரு, வண்டி கடை வச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்கள ஒரு சங்கம் வச்சு சங்க சார்பாக கொண்டு முனிசிபாலிட்டி பெட்டிஷன் கொடுக்குறாங்க. எங்க சங்கத்தை ஒரு தீர்மானம் போட்டு கொண்டு கொடுக்குறது, ஐயா எங்களுக்கு பிரச்சனை, ஒரு 10 பேர் சேர்ந்து செய்யறாங்க. உடனே அந்த முனிசிபாலிட்டி சரி பண்ணி கொடுக்குது. ஒரு வியாபாரிகள்லாம் சேர்ந்து ஒரு வியாபார சங்கம் வச்சுக்கிறாங்க. ஒரு ஆள் பண்ணாதான் பிரச்சனை. அதனால எல்லா வியாபாரி சேர்ந்து ஒரு சங்கம் வச்சு கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, பிரச்சனை தீருது. இப்போ ஒரு ஆள் போய் பெட்டிஷன் கொடுத்தா அவர் மேல கட்டம் கட்டிடுவாங்க. ஏன் என்ன தப்பு? போலீஸ்காருக்கு ஏன் சங்கம் இருக்கக்கூடாது? அந்த போலீஸ்காரெல்லாம் ஒரு ஒன்றா இருக்கக்கூடாதா? ஒரு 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 சம்பவத்தை சேர்த்து ஒரு தீர்மானம் கொடுக்கக்கூடாதா? ஸ்ட்ரைக் பண்ண மாட்டாங்க ஐயா, ஸ்ட்ரைக் பண்ண மாட்டாங்க. ஆனா கோரிக்கை சொல்லாமல்ல. எங்க ஐபிஎஸ் ஆபீசர் சங்கம் இருக்கா இல்லையா? அவரு போலீஸ் தானே. ஐபிஎஸ் முடிச்சா மட்டும் போலீஸுக்கு சங்கம் இருக்குது, சாதாரண ஆளுக்கு இருக்கக்கூடாதா? எங்க அவ்வளவு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர் சங்கம் வச்சு தீர்மானம் போடுறாங்க, ஒரு முடிவு பண்றாங்க. நைட்டு போல ரோட்ல காவல் காக்கிற ஒரு போலீஸுக்கு சங்கம் வேணுமா வேண்டாமா? யோசனை பண்ணி பாருங்க. அதனால தமிழகத்துல காவல்துறைக்கு சங்கம் வேண்டும் என்று Hindu Munnani ஆதரிக்கின்றது. எத்தனை காவல்துறையுடைய வேலை செய்யறவங்க உள்ள மனக்குறை தெரியுங்களா? குடும்பத்தை பார்க்க முடியல, தன்னுடைய பிரச்சனை, உடல் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை யார்கிட்ட சொல்ல முடியும்? ஒரே ஆள் தான் இருக்கு. பெட்டிஷன் கொடுக்க வேண்டிய டிஜிபி தான் கொடுக்கணும். ஒவ்வொரு பெட்டிஷனா வந்து சேர்றதுக்குள்ள இவருடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து ஒரு ஆள் இருக்க மாட்டார். அப்படிதான் நடக்குது. அதனால சொல்றோம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு ஏற்படணும் என்று சொன்னால் இந்த விஷயத்துல இங்க இருக்கின்ற உளவுத்துறை ரிப்போர்ட் போடுங்க. கேட்கிறாங்க, காவல்துறைக்கு சங்கம் வேண்டும் என்று மக்கள் கேட்கின்றார்கள் அப்படின்னு போடுங்க. அவங்க கோரிக்கையை சொல்லட்டும். அதனால இதெல்லாம் நான் வந்து ஏதோ யாரையும் தாசா பண்ண பேச பேசல. அந்த மாதிரி சொல்லிட்டு எங்க மேல கேஸ் போடுற போலீஸுங்களுக்கு தெரியும். எங்க போலீஸ் எங்க மேல கேஸ் போடுற போலீஸ்க்கு தான் சப்போர்ட்டா பேசுறோம். ஏன் என்று சொன்னால் நியாயம் எங்கேயோ தர்மம் எங்கேயோ அங்க Hindu Munnani நிற்கும்.
பாரத் மாதா கி.